மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேலும் தானொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அடைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. என் மலையனூர் யாடி எங்கள் மாக்காளி திருசூலி குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குளங்காக்கு முத்துமாரியம்மா மலையனூர் யாடியே. சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் யாடியே. ஆலய வாசலிலே நின் அலங்கார தோரணமாம் எங்கள் ஊரை பார்க்க முத்து மாரியம்மனுக்கு அபிஷேக பூஜையலாம். ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் மாரியம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கை சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாய மங்கை குறி சொல்லிடம்மா. மங்கல்யம் காத்திடம்மா எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் எங்காளியே நீ மரளாடி வந்திடம்மா. மலையனூர் எங்காளியே எங்கள் மாக்காளி திருசூலியே.
ஏடு தந்தா தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே
ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன்
எல்லையிலே
இறைவனை நாடை இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அறநெறி கூறிடும் ஏடுதந்தானடி தில்லை
எழுதந்தானடி தில்லையிலே. ஏ
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார்.
ஆம் ஆம்
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனி பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏடுதந்தானடி தில்லையிலே. ஏ
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனுக்கு எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானடி தில்லையிலே. ஏ
இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்பாய் காய்க்க வரந்தட்டு என்ற வள்ளுவரி குரல்படி இந்த முட்டத்துளி வேலனுக்கு மனைவியாக வேளா என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் ராஜாவும் ரோஜாவும் வெளியில் போய் படிச்சுட்டு இருந்து வருவதாக செய்தி எப்போதான் வருவாங்க தெரியலையே.
பாதம் பணிந்து மலர் பாதம் பணிந்து
பாதம் பணிந்தேன் மலர்பாதம் பணிந்தேன்.
நல்லா இருங்க.
பாதம் பணிந்து மலர் பாதம் பணிந்து காலையில் எழுந்து கடமையை முடித்து காலையில் எழுந்து கடமையை
லாலலலலலாம்
நல்லா இரு.
முடித்து
பாதம் பணிந்தேன்.
மலர் பாதம் பணிந்தேன்.
நல்லா இருமா, நல்லா இரு.
வாசம் என்னும்
ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் பாடும் அழகே அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
அம்மா,
பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம்,
பாசம் என்னும்
ஓர் வழி வைத்த
பாசமலர் கூட்டம் பாடும் அழகே அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
பாதம் பணிந்தேன், பாதம் பணிந்தேன்.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
வீடு என்னும்
கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடும் வீடும் உங்களை நம்பி இவர்கள் தானே அக்கா தங்கை.
நாடு வீடு உங்களை நம்பி இவர்கள் தானே அக்கா தங்கை.
நாடும் வீடும் உங்களை நம்பி இவர்கள் தானே அக்கா தங்கை.
நீ வேணும் சொல்லு.
எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் மாறாது.
நாளை நமதே
நாளை நமது, இந்த நாளும் நமது. தாய் வழி வந்தே தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றானா
லாலலலலலாம், லலலலலலாம். நாளை நமதே.
காலங்கள் என் சோலையில் மலர்ந்து தாய் தனியாக நமக்கென வளர்ந்து நாளை நமது நாடு நமது, இந்த நாடு நமது.
நமக்கென வளர்ந்து நாளும் மாமி வாழ்த்துங்கள்.
நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேண்டும். பாலூட்டும் அன்னை அவளிடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன்.
பாலூட்டு மண்ணை அவன் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை.
பாலூட்டும் அன்னை அவளிடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று, துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று, உருவாக நல்ல எதிர்காலம் உண்டு, உருவாகும் நல்ல எதிர்காலம் உண்டு.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகள். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
கிளி போல பேசி குயில் போல பாடு, மலர் போன்ற சிரித்தி நீ குரல் போல வாழு. கிளி போல பேசிய குயில் போல பாடு, மலர் போன்ற சிரித்தி நீ குரல் போல வாழு. மனதோடு கோபம் நீ வளர்த்தால பாவம்,
மனதோடு கோபம் நீ மனத்தாலே பாவம்,
மனதோடு கோபம் நீ வளர்த்தால பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும்.
மெய்யான அன்பே தெய்வீகமாகும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
நீ போல எண்ணி நாம் மொழி காக்க வேண்டும், தவறான பேச்சை நல்வழி ஆட்ட வேண்டும். நீ போல எண்ணி நாம் மொழி காக்க வேண்டும், தவறான பேச்சை நல்வழி ஆட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் அன்னை,
ஜனநாயகத்தில் நாம் எல்லாரும் அன்னை.
ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் அன்னை. தென்னாட்டு காந்தி அண்ணாளி சொன்னார், தென்னாட்டு காந்தி அண்ணாளி சொன்னார்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
வாங்க மருமக பிள்ளை, வாங்க வாங்க.
ஆமா, இதுல ஒண்ணும் குறைச்சலே இல்லை மாமி உங்களுக்கு.
ஏப்பா
ஆ ஆ வாய் நிறைய மருமக பிள்ளையேன்னு சொல்றீங்க.
இருங்க
அந்த சொந்தத்தை எப்போது உருவாக்க போறீங்க?
அம்மா, எனக்கு மாமாக்கு சீக்கிரமா திருமணம் செஞ்சு வைங்க.
என்னடி
சாரி, வந்த வேண்டாம் பாத்தியா, அக்கா திருமணத்தை பத்தி பேசுறா.
அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அவசரமா இருக்கும் போல இருக்குது.
நம்ம ரெண்டு பேரும் இருக்குது கண்ணுக்கு தெரியலையா?
அம்மா
மாமி, திருமணம் செஞ்சாதானே எனக்கு நான் உங்களுக்கு
அவ பெரியபடி, அவ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிறான்.
மருமக பிள்ளை
மரும பிள்ளையாக முடியும். இப்படி சொன்னா எப்படி?
என்னடி மாமாலாம் வந்து நின்று இருக்காங்க, அமைதியாக்குறீங்க?
ஆமா மாமா, வந்ததும் வராதமா கல்யாணத்தை பத்தி பேசுறது தான் வந்தீங்களா?
ஏன்
ஏன் மச்சாத்திங்க ரெண்டு பேர் இருக்கிறோம், அது உங்க கண்ணுக்கு தெரியல?
அப்படி இல்லம்மா, இருந்தாலும் எங்க குடும்ப விஷயம் இது, நாங்க பேச தேவையில்லையா?
வேற அப்படியா?
ஆ
மச்சாத்தி பார்க்கணும் மாமா.
சரிங்க மாமா.
சரிம்மா, ஏம்மா கோச்சுக்கிற?
அக்கா நல்லா இருக்கிறியாடி?
நல்லா இருக்கண்டி.
அவளை
சாப்பிட்டியா?
ஆ
அவளுக்கு என்ன அழகா இருக்கா, குறையே இல்லை.
அப்படியா?
ஆமா,
சரி சரி, நாங்க நல்லா இருக்கோண்டி.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? சரிடி.
ஏன் அவளுக்கு கோவமா என் மேல?
ஆமா
ஏன் என்னடி மாமா கிட்ட பேச மாட்டேற?
பேசவே மாட்டா. ஏய், ஏன் என் மேல கோவமா உனக்கு?
என்ன மாமா?
ஏன் பேச மாட்டேங்கிற?
அவளுக்கு கோவம் தான் பின்ன.
ஏன் கோபம்?
போன வாரம் அவன் ஏஜ் அட்டன் பண்ண நீங்க வரல இல்ல, அதனாலதான்.
இத பாரு,
சரி மாமி சொல்லுங்க.
புதுசா பேசுகிறீங்க.
உங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் செய்ய ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
என்ன மாமி?
சரிடா சரிடா சரிடா,
நம்மளுடைய குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்க பிறகு உங்களுக்கு இருவருக்கும் கல்யாணம்.
அப்படியா?
ஆமா ஆமா, போலாம்.
சரி, இன்றைய நல்ல நாள் வெள்ளிக்கிழமை, புறப்படுங்க போலாம்.
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
என்ன கணக்கு பிள்ளை, என்னங்க என் வீட்டு தேடி வந்துட்டீங்க? சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனா?
நீ வராதுனால தான் நான் வந்துக்கிறேன் தெரியலையா?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அனிதினமா ஜமீனுக்கு வேலை வர, நீ இருக்கிற வேலை நீ தானே செய்வ. நீ வேலை வர வீட்டுல என்ன பண்ணிக்கிற?
ஆமா பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு நீங்க தான் வந்திருக்காங்க.
படிப்பு
அவளுக்கு வாய்க்கு ருசியா சமையல் செய்து போட வேண்டாமா?
ஏன் அவங்களுக்கு கை கால் கிடையாது, அவங்க சாப்பிட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
பச்சையெல்லாம் சமையல் கட்டு போக போகிறது உக்காந்துட்டு சோத்துறாங்களா?
இத பாருங்க, எஸ்டா பச்சா பேசுறீங்க.
ஏய் மாத்தா, நீ பேசுறது எக்ஸ்ட்ரா பேச்சு, வேலைக்கு வேணாம் வந்துட்டு போடி.
அடி என்னடி இந்த ஆளை கூட வம்பா போச்சு.
யாருமா வந்திருக்கிறது?
யார் தெரியுமா?
யாரு?
இவர் தம்மா கணக்கு பிள்ளை.
கணக்கு பிள்ளையா?
ஏன் வந்திருக்கிறாரு?
ஐயோ, என்ன வேலைக்கு கூப்பிடறாண்டி அந்த ஆளு.
என்ன வயசாவது இந்த வயசுல உன்னை வேலை கூப்பிடுறான்ற?
ஜெம்மில போட வேலை அப்படியே இருக்குது. வேலை யா இன்னைக்கு வேலைக்கு வந்து வீடு தேடி வந்துட்டாரு அந்த ஆளு.
ஓ, ஜமீன் வேலையா?
ஆமா.
இனிமேல் வீட்டு ஜமீன் வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்,
பம்பே ஒழுங்கா
ஏண்டி வேணாடி, இந்த உடம்புல உசுறு வரைக்கும் உங்க வெயில அனுப்ப.
வீட்டு வேலையும் சேர்த்து நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உட்காருங்க. மாமா அழாதம்மா அழாதம்மா, போமா போமா போமா
ஏய் டைம் ஆகுது, பேசி நடக்குறீங்க,
அழுவாதமா, வீட்டுக்கு போமா.
போமா, சொல்றது கேளுமா.
ஏகப்பட்ட வேலை கிடையாது நம்மளுக்கு.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா, நீங்களா யாரு?
நாங்க வேலையுடைய பொண்ணுங்க, ரோஜா, மல்லிகா, சாமந்தி.
ஓஹோ, ஆ
ஆமா, என் அக்காவும் மாமா எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
இருக்கட்டும்,
நாங்க கோயிலுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யணும்.
செய்யுங்க.
அதனால இன்னைக்கு ஒரு நாள் என் தாய்க்கு லீவு கொடுங்க.
ஆ ஒரு நாள் லீவ் கொடுத்துட்டா இருக்கிற வேலை ஏன் செய்வான்?
ஏங்க உங்க வீட்டுல ஆள் இருந்தா செய்ய சொல்லுங்களேன்.
எங்க வீட்டில் ஆளு கிடையாது, ஐ ஆம் சிங்கிள்.
இங்க பாருங்க, வேலைக்கு வர முடியாது, வேலைக்கு வர முடியாது.
என்னதா? அப்போ நீங்கள் கிளம்புவாங்க.
நான் எங்களுக்கு வேலை தெரியாது.
என்ன வேலை தெரியா? துணை தெரியுமா?
இங்க பாருங்க, சமைக்க மாட்டேதான் தெரியாம.
யோ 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 யோ, பொண்ணு தெரியுமா, சாப்பிட தெரியுமா, அது தெரியுமா, இதெல்லாம் நீ கேட்க கூடாது.
ஆ ஆ வாத்தா, நீ வேலை செய்ய தானே உங்களுக்கு சம்பளமே.
நீ நான் சமாளிச்சு வந்து போடுறியா என்ன?
யாரா பார்த்து பார்த்தா
கோத்தாவா ஏந்திரா மேல. பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை, நான் தேவடியா பையா?
யா
என்ன கோத்தான்றி என்ன?
வைவிடா வைவிடு.
பார் பார், அனாவசியமா பேச்சு பேச்சா இருக்கணும்.
என்னடா வேணா?
என்ன கொத்து வேணான்றா?
டேய்
என்ன
ஏய்
அறுத்துருவேன்.
மொத்த அத்து பகோடா போடு, சூப்பரா இருக்கும்.
என்னத்த போடுவாங்க பக்கோடா?
தேவையில்லாத அடிக்காத.
பக்கோடா என்னத்து போடுவாங்க?
மாலை பாத்தி நேரம் நேரம் சரியில்லை.
என்னத்துக்கு போடுவாங்க?
ஏய் வாணா,
ஏய் என்னடா ஆர்த்த போடு, அம்மா கட்டு போடு, அம்மா கட்டு போடு.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அச்சுன்னு பாட்டு பாருங்க.
ஏய் ஏய்
ஏய் உக்காரு, கீழே உக்காரு.
ஏய் உகர்றா உகர்றா கேளு,
ஏய்
பண்ணுங்க, என்ன பண்றீங்களா பண்ணுங்கடியா.
வீட்டுக்கு வந்துட்டு உன்னை சும்மா விட்டு அனுப்புவோமா?
உகர்றா போடுகளே.
ஏய் இரு, மாலை போடணும்.
அத்தையும் போட்டு வர காசுக்கு பனின்னு போட்டு வராத.
நாமம் போட்ட மாலை போட தேவையில்ல.
சட்டி போட்டு பண்ணி போட்டு வராங்க.
ஏன் விடு.
இந்தாடி
என்னவோ பண்றீங்க பண்ணுங்கடியா. ஏய் உள்ள போறீங்க போத்துட்டு வானாடி.
ஏய் புடிடா, முடிஞ்சா ஓடு.
நான் பொலி ஓட போறேன்னா. ஆ ஓடியாடுறியா கூட?
ஏன்டா டேய் போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு, வேலை குடும்பத்துல போய் வேலை குடும்பத்துல வேலை கூப்பிட்டேன், வேலை வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
என்ன என்னன்னு? ஆ
அவளுங்க பொண்ணுங்க இருந்தாலுங்க, அவளுங்களை கூப்பிட்டா அவளுங்களும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாருங்க.
சொல்லிட்டாளுங்க.
வேணும்னா உங்க ஜமீன்தார அவன் நொலங்கானு பையனை என் வீட்டு பாத்ரூம் சொல்ற அந்த பாலர் தானே.
ஆ ஆ கை சொல்கிறேன், கை சொல்கிறேன், கை சொல்கிறேம்மா, கை சொல்கிறேன்.
ஏய் உங்க ஜமீன்தாரு எங்க வீட்டு பாத்ரூம கழுவுறாரு. அவரை பாத்ரூம சும்மாலாம் கழுவணான்னு சொல்றா, பெனாயில் ஊத்தி கழுவ சொல்றா, பெனாயில் வாயா.
விநாயகர் வாயா, நீ சொல்லுமா உன் பிரிவு. என்ன என் குருநாதர் விநாயகம்.
டேய் உனக்கு யாருன்னா இருக்காங்களே? ஏய் உன் குருநாத விநாயகத்தை மட்டும் மட்டும் என்கிட்ட பேசாத.
என்ன ஏன் யாரு?
விநாயகர் யார் தெரியுமா? வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ரோடு காடு.
விநாயகம் சுத்தமான பாடுடா அவன்.
ஆ பாடா.
ஆமா
எங்கன்னா கையங்காலம் வச்சுன்னு கம்முனுக்கிறானாடா அவன்.
என்ன
நாலு எலும்பு வச்சுக்கின்னு குத்து செதை இல்லை உடம்புல கருவண்டு மாதிரி இருந்துக்கின்னு கிரு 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 கிருன்னு ரவுண்ட் அடிக்கிறான்டா.
ஆ ஓஹோ.
டேய்
அவன்கிட்ட சொல்லி வை.
என்ன
இங்க பாருடா, உன் குருநாதனு மரவத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் பொறுக்குது போதும்.
ஆ
எங்க ஒரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட் வந்து அவனை பேப்பர் பொறுக்க சொல்றேன், போறோம் போக்கு.
போறோம்
டேய் உங்க குருநாதங்கிட்டையும் உங்க ஜமீன்தார்கிட்டையும் போய் சொல்லு, ஏடிஎம்ல எடுத்தா பணம், வேலாய் பொண்ணுகிட்ட மாட்டின உங்க அம்மால நீங்க போனோம்.
சொல்லு. பணம் போனோம்.
ஏய் வாய தரு.
ஆமாடா வாய தரடா. ஆ
இதுக்கு அப்புறம் வாய திறந்து ஏதாவது பேசுன வச்சு செஞ்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
டேய் உங்க ஜமீன்தார பார்த்தா கையங்கால அப்படியே கட கட கடன்னு நடுங்குதா?
ஆ போடிசு போடிய வீட்டை ஆட்டிக்கின்னு போற இப்போ வந்து அழகிற அம்மா வர இரு.
போடா டேய் போடு.
எரிமலை எப்படி பொறு
சும்மா கட்டிட்டு போடுவோம் நான். அப்புறம் நானே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். அப்புறம்.